ஹலோ மக்களே, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் கிச்சனுக்குள்ளே காலையில் எழுந்துச்சி வந்தோடனே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? காலையில் எப்பயுமே தூங்கி எழுந்திரிச்சி வந்தோடனே கிச்சனில் பாத்திரம் எதுவும் இல்லாமல் நீட்டாக இருந்தாலே ஒரு ஒரு ரிலாக்ஸ்டாக வேலைய ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும் மக்களே. உங்களுக்கு யாருக்கெல்லாம் அந்த மாதிரி ஃபீலிங் இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் எழுந்துச்சி வந்து அடுப்பில் பால் வச்சுட்டேன் டீ போடுறதுக்கு. நேற்று வச்ச சாம்பார் இருந்துச்சு, அதையும் வந்து எடுத்து சுட வச்சுட்டு, சிக்கன் ஃப்ரீசரில் இருந்துச்சு, இங்கே தான் ஃப்ரோசன் தானே, அதை எடுத்து ஓவனில் வச்சு கொஞ்சம் அன்ஃப்ரோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரியாணி பண்ணுறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பசங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்தேன் மக்களே. வெனஸ்டே நம்ம வீட்டில் பிள்ளைங்களுக்கு ஹஸ்பண்டுக்கெல்லாம் ஹாலிடே. இங்கே வந்து நேஷ்னல் ஹாலிடே. அதனால இன்றைக்கி ஸ்பெஷலாக ஏதாச்சும் சமைச்சு கொடுக்கலான்னு பிரியாணிக்கு காலையில் எந்திரிச்சோன்னே எல்லாம் எடுத்து வச்சு ரெடி பண்ணிகிட்ருக்கேன் மக்கள்.
மக்களே, பிரியாணிக்கு முட்டை பாயில் பண்ண போட்டாச்சு. பிரியாணி சட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போது காலையில் பிரேக்ஃபாஸ்ட் நான் பட்டர் டீ குடிச்சிட்டு லன்ச் ஸ்டார்ட் பண்ணணும் மக்களே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் மக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இன்னைக்கு புதன்கிழமை காலையில் நம்ம வீட்டில் என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் பட்டர் டீ. தெரியுதா? பட்டர் டீ மட்டும்தான் இன்னைக்கு. ஏன்னா மதியம் வந்து ஹெவி லன்ச் இருக்குது.
பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பட்டர் டீ எடுத்து முடிச்சிட்டேன் மக்களே. எடுத்தோடனே வந்து ஃபஸ்ட்டு சிக்கனு எல்லாம் கழுவி வச்சுட்டு, முட்டை பாயில் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு முட்டை பாயில் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சிக்கன் எடுத்து கழுவிட்டு இருந்தேன், அதையும் கழுவி வச்சுட்டு லைவ் போட்டேன் மக்களே. லைவில் தான் சிக்கன் பிரியாணி பண்ணேன். யாரெல்லாம் என் லைவ் பார்க்கலையோ, இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக போய் என் லைவ் பாருங்கள் மக்களே. சிக்கன் பிரியாணி லைவ்னே போட்டிருப்பேன் என் சேனலில், அதை பார்த்து ச எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா சிக்கன் எல்லாம் கழுவி வச்சு அரிசியெல்லாம் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன் மக்களே. இந்த சான் சிக்கன் பிரியாணி மசாலா போட்டு தான் பண்ணேன். ரொம்ப ஈஸி மக்களே, சட்டுன்னு பண்ணிட்டேன். பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு.
ஆனால் லைவ்ல வந்து நம்ம எல்லாம் வெட்டி ஓனாக பண்ணோம்ல, அதனால கொஞ்சம் லைவ் நல்லா சூப்பராக போச்சு மக்களே. கண்டிப்பாக போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். முட்டை பாயில் பண்ணிட்டேன். சூப்பராக வந்து நம்ம சேமியா பாயாசம், ரெடிமேட் பாயாசம் பண்ணிட்டேன். ஸோ மக்களே, இன்றைக்கி சூப்பராக பிரியாணி வந்துருந்துச்சு மக்களே. கண்டிப்பாக போய் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆமாம் மக்களே, ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே லைவ் முடிச்சுட்டு வரதுக்குள்ளே பாப்பாவுக்கு பிரியாணி போட்டு கொடுத்துட்டேன். பசிக்குதுன்னு சொன்னாங்க, அதனால கொஞ்சம் பிரியாணி அதில் எடுத்துட்டேன். சிக்கன் வந்து ஏர் ஃப்ரை பண்ணேன், சூப்பராக வந்துருந்துச்சு மக்களே. அதுக்கப்புறம் ராய்த்தா, ராய்த்தாக்கு ஒரு ஸ்பெஷல் டிப்ஸு நான் சொல்லியிருக்கேன் லைவில். கண்டிப்பாக போய் பா பார்த்து நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் மக்களே, சூப்பராக இருக்கும். ஸோ வந்து பாயாசம், ராய்த்தா, சிக்கன் ஃப்ரை, ஃப்ரை இல்லை சிக்கன் வந்து ஏர் ஃப்ரையில் பண்ணேன். ஸோ வந்து எண்ணெய்லாம் இல்லாமல் சூப்பராக வந்துருந்துச்சு மக்களே. பிரியாணி, பாயில்டு எக், இதுதான் மக்களே இன்றைக்கி நம்ம வீட்டில் சூப்பராக சிக்கன் லஞ்சு. பாருங்கள் மக்களே, பிரியாணி எப்படி தலை தலைன்னு வந்திருக்குன்னு. நல்லா உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தண்ணி கரெக்டாக போட்டு செம்ம பர்ஃபெக்டாக வந்திருக்கு மக்களே. கண்டிப்பாக லைவ் மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். நான் எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன், எந்த அளவுக்கு அரிசி போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு கன்சிஸ்டன்சி கரெக்டாக சொல்லியிருப்பேன். பிரியாணி போட்டு சிக்கன் ஏர் ஃப்ரை பண்ணது வச்சு ராய்த்தா, கண்டிப்பாக ராய்த்தா போய் பாருங்கள்.
ம் வாங்க சாப்பிடலாம்.
Special tips boiled எக் வச்சு சூப்பராக வந்து நானும் வந்து சாப்பிட உட்காந்துட்டேன் மக்களே.
ஏ ஏ விடு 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 விடு, வா இங்க வா.
பையனுக்கும் அப்படியே ஊட்டி விட்டேன். செம்ம டேஸ்ட்டு, செம்ம எம்மியாக இருந்துச்சு.
ஒடியா சாப்பிடலாம், உட்காரு. ஆ யக்கிலாம் இல்லை, சூப்பரா இருக்கும். ஒடியா உட்காரு.
என் பையனை பார்த்தீங்களா மக்களே, யக்கியாக இருக்கான். அவனுக்கு உரைக்கிது, ஸ்பைஸான ஃபுட்டுனாலே அவரை பொறுத்தளவுக்கு யக்கி தான். அதோட பாருங்கள் மக்களே, பிரியாணி பாதி சட்டி காலி பண்ணியாச்சு மதியமே. அப்புறம் மீதி இருந்த எல்லா பாத்திரத்தையும் நீட்டாக விளக்கி எல்லாம் எடுத்து வச்சு கிச்சனை வந்து அப்பப்போ சூப்பராக நீட்டாக்கிடுவேன் மக்களே. எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட்டுக்கு வந்து அதே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வச்சுட்டேன். பிரியாணி இவ்வளோ இருக்குது, நைட்டுக்கு போதும்னு சொல்லிட்டு இதே தான் மக்களே டின்னருக்கும் வச்சு முடிச்சிட்டேன். பாயாசம் வேறு லெவலில் இருந்துச்சு மக்களே. மதியமே காலியாச்சு, சட்டியெல்லாம் விளக்கி எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். சரின்னு ஈவினிங்கே வந்து நான் அடுத்த நாளைக்கு லஞ்சு கொடுத்துடணும் இல்லையா, சரி இன்றைக்கி சிம்பிளாக லஞ்ச் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு லஞ்ச் பாக்ஸுக்கு முட்டை முட்டை ரைஸ் தான் பண்ணினேன். முட்டை ரைஸ் என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். சிம்பிள் தான், பட் வந்து அவங்க ஏதாச்சும் ரொம்ப லைட்டாக சாப்பிடணுன்னா அவங்களுக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். எப்போ ஏதாச்சும் எனக்கு என்ன சமைக்கிறேன்னு ஞாபகம் இல்லைன்னு கேட்டால் அவங்க சொல்கிற ஒரே சாப்பாடு முட்டை சோறு பண்ணிடு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி நல்லா வந்து வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, கருவேப்பிலை மக்களே எல்லாத்தையும் சூப்பராக நறுக்கி எண்ணெயில் போட்டு தாளிச்சிட்டு பண்ணுறேன் பண்ணிகிட்ருக்கேன்.
பாருங்கள் மக்களே, நல்லா வெங்காயம் பூண்டு கருவேப்பிலையை எண்ணெயில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் மூணே மூணு முட்டை இன்றைக்கி மக்களே, மூணே மூணு முட்டை நல்லா வந்து பாஸ்மதி அரிசியை உப்பு போட்டு ரைஸ் குக்கரில் முதலே வந்து வேக வச்சுட்டேன். ஆல்ரெடி அது வெந்துருச்சு. அதுக்கு இடையில வந்து நான் முட்டையை வந்து வேக வச்சு இப்போ பாருங்கள் மக்களே, வேன் உப்பு இதில் இந்த முட்டைக்கு வந்து உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கிட்டால் போதும். அதுக்கப்புறம் சீரக பொடி, அதுக்கப்புறம் பெப்பர் பொடி, அவ்வளோதான் மக்களே. இது மட்டும்தான் நான் போட்டுக்கிட்டேன். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி மக்களே. இந்த மாதிரி எப்பாவது நம்மளுக்கு இன்றைக்கி என்ன சமைக்கனே லஞ்ச் பாக்ஸுக்கு மெனு தெரியலன்னு நினைக்கும் போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடணும் மக்களே. இதில் எக்ஸ்ட்ராவாக வந்து நம்ம ஒரு கேரட் பீன்ஸ் போட்டால் அது வந்து ஃப்ரைட் ரைஸ் ஆயிரும் மக்களே. அந்த மாதிரி பார்த்திங்களா, ரைஸ் அப்படியே உதிரி உதிரியாக நல்லா நீள நீளமாக இருக்கும் மக்களே. சூப்பராக போட்டு, ஏன்னா நம்ம அரிசி வேக வைப்போம் வந்து உப்பு போட்டிருப்போம் இல்லையா, ஸோ வந்து பார்த்து உப்பு போட்டு கரெக்டாக அதை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் மக்களே. அவ்வளோ சூப்பர், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு மக்களே. பச்சை மிளகா ஒரு ரெண்டு போட்டேன் மக்களே, அதை சொல்ல மறந்துட்டேன். இந்த மாதிரி நீங்களும் உங்களுக்கு சமைக்க இன்றைக்கி என்ன பண்ணுனே தெரில பிள்ளைங்களுக்கு லஞ்சுக்குன்னு தோணும்போது இந்த மாதிரி ஈஸியாக பண்ணிடுங்க மக்களே. சூப்பர் அண்ட் ஈஸியாக முடிஞ்சிடும் மக்களே வேலை. இதுக்கு தொட்டுக்கிற பிள்ளைங்களுக்கு ஏதாவது வேணும்னு நினச்சா இந்த நம்ம ஊரில் கலர் கலர் அப்பளம் கிடைக்கும்ல மக்களே, அந்த மாதிரி கலர் அப்பளம் ப பொரிச்சு கொடுத்துருங்க. சூப்பராக வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி ஆகிடும். என்கிட்ட கலர் அப்பளம் இங்கே இல்லை. இன்னொன்று அந்த மாதிரி அப்பளம் போட்டு கொடுத்தாலும் மதியம் சாப்பிட்றதுக்குள்ளே இந்த ஊர் குளிருக்கு பதத்து வீணாக போயிடும், சாப்பிடவே முடியாது. ஸோ இது மட்டுமே போதும்னு சொல்லிட்டாங்க பிள்ளைங்களும் ஹஸ்பண்டும். அதனால் இதான் மக்களே லஞ்ச் மெனு. ஓகே மக்களே, என் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் வந்து நம்புகிறேன் மக்களே. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க மக்களே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். என் வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Thasneem vlogsன்ற என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் மக்களே. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. அது வரைக்கும் பாய் ஃப்ரம் தஸ்னீம்.